சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார். இதற்கு மிக மிக முக்கியமான காரணம் துணை முதல்வர் பதவி கிடைக்கும் என்பதற்காக மட்டும்தான். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனக்கு பின்னால் மாஜி அமைச்சர்கள் இருப்பதை வைத்துக்கொண்டு தான் அதிமுகவின் தான் உயர்ந்த இடத்தில் இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் மாஜி அமைச்சர்களை விட அதிமுகவின் தொண்டர்கள் தான் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் என்பதை புரிய வைக்கும் விதமாக தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைத்து நாற்பது தொகுதிகள் வரை கேட்க உள்ளதாகவும், இதனால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக வரக்கூடிய அதிமுகவின் நிர்வாகிகளுக்கும் நிச்சயமாக தொகுதி பங்கீடு வழங்கப்படும். இதன் மூலம் துணை முதல்வர் பதவி, அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பல தொகுதிகளில் சுயேட்சையாக, அதாவது தனி சின்னத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வழங்கப்படக்கூடிய சின்னத்தில் போட்டியிடாமல் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கிய புதிய சின்னத்தில் ஒட்டுமொத்தமாக தேர்தலை எதிர்கொண்டால் துணை முதல்வர் பதவியும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் மக்களவைத் தேர்தலில் மிகவும் மோசமான முறையில் எடப்பாடியின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வேட்பாளர் தோல்வியே தழுவினார் ஓ பன்னீர்செல்வத்திடம். ஓ பன்னீர்செல்வத்தை தோற்கடிப்பதற்கு நான்கு முதல் ஆறு ஓபிஎஸ் என்ற பெயரில் வேட்பாளர்களை தேர்வு செய்து களத்தில் இறக்கினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் மக்கள் உண்மையானவருக்கு ஓட்டுக்களை செலுத்தி இரண்டாவது இடம், அதுவும் பணத்தை வாங்காமல் இரண்டாவது இடம் கொடுக்க காரணமாக அமைந்தது ஓ பன்னீர்செல்வத்தின் நேர்மைதான். இந்த நேர்மைக்காக விஜய் அவர்கள் ஓபிஎஸ்ஐ முதலாவதாக கூட்டணியில் ஏற்றுக்கொள்வதாக இன்னும் ஒரு சில நாட்களில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்துடன் கூட்டணி வைத்துவிட்டால் இனி அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் வர முடியாதா என்று உங்களுக்கு சந்தேகம் எழலாம். அதாவது அதிமுகவின் வழக்கு எடப்பாடிக்கு சாதகமாக வந்தால் மட்டும்தான் அதிமுகவிற்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் சம்பந்தம் இல்லை என்று கூற முடியும். இறுதி தீர்ப்பா நாளன்று ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாகத்தான் வழக்கு வரும் என்று, வழக்கின் இறுதி முடிவுகள் வரும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தெரியப்படுத்தியுள்ளார். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் விஜய் அவர்களுடன் கூட்டணி வைத்து வெற்றி அடைவதற்கான ஏற்பாடுகளை செய்வது சரியா தவறா, அல்லது அதிமுகவிலேயே மீண்டும் ஓபிஎஸ் வரலாமா, அதற்கு எடப்பாடி தடையாக இருந்தால் அவரை நீக்கலாமா என்பதை கூறுங்கள்.